தமிழகத்தில் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 15,000 ரூபாய் வழங்கப்படும். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் பாத யாத்திரை 104வது நாள் பாத யாத்திரை மதுராந்தகம் மற்றும் செய்யூர் தொகுதி மக்களை சந்திக்கும் வகையில் இரண்டு தொகுதியும் சந்திக்கும் சித்தாமூர் கூட்டுச்சாலையில் நடைபயணம் மேற்கொண்டு சிறப்புரையாற்றினார். தமிழகத்தில் ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சியும் வேண்டாம், தமிழகத்தின் வளர்ச்சி எதுவும் செய்யவில்லை. திமுக தேர்தல் வாக்கு உறுதியில் 5 ஆண்டுகளுக்குள் 3.5 பேருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என தெரிவித்தனர். ஆண்டுக்கு 70,000 பேருக்கு அரசு வேலை வழங்கியிருக்க வேண்டும். 3 ஆண்டுகளில் எத்தனை பேருக்கு அரசு வேலை வழங்கியுள்ளார்கள்? தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் அரசு வேலை இதுவரை இல்லாத குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கப்படும். பாரதிய ஜனதா கட்சியால் மட்டுமே மதுபானங்கள் கடைகள் மூடப்படும். மதுபான கடைகள் மூடப்பட்டு கள்ளு கடைகள் கொண்டு வரப்படும். இதனால் விவசாயிகள் பயன் பெறுவார்கள். மாவட்டம் தோறும் ஏழை எளிய குழந்தைகள் தனியார் பள்ளியில் கிடைக்கும் கல்வி போன்று கிடைக்கும் நவோதயா பள்ளிகள் மாவட்டம் தோறும் 2 பள்ளிகள் திறக்கப்படும். விவசாயிகளுக்கு மாதந்தோறும் மத்திய அரசு 6,000 ரூபாய் வழங்கி வருகிறது. பாஜக தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தால் மத்திய அரசு நிதி 6,000, மாநில அரசு நிதி 9,000 ரூபாய் சேர்த்து 15,000 ரூபாய் வழங்கப்படும். திமுக அளித்த வாக்குறுதியில் 20% கூட நிறைவேற்றவில்லை. மத்திய அரசு 295 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளது என பேசினார். இதில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் போது ரத யாத்திரை மேற்கூரை கீழே இறங்கியது. அதை கூட காமெடியாக திமுகவை பற்றி கூறியதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் மேற்கூரையே கீழே இறங்குகிறது என நகைச்சுவையாக பேசினார்.
சகோதர சகோதரிகளே, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே ஒரு கட்சி ஆட்சி செய்துனா அது திராவிட முன்னேற்ற கழகம். இதையெல்லாம் முறியடித்து 2024 பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மறுபடியும் மூன்றாவது முறையாக மோடி ஐயாவை நீங்கள் அமர்த்த வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து 2026 நீங்கள் நம்முடைய பாரத பிரதமர் எப்படி டெல்லியில் இருக்கிறாங்களோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை 4 உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கான அரசியல். நீங்க மறந்துடாதீங்க சகோதரிகளே, சகோதரர்களே, யாரும் மறந்துடாதீங்க. இந்த கடும் வெயில்ல நீங்களும் வந்திருக்கிறீங்க. உங்களுக்காக 500 கிலோமீட்டர் தூரம் பயணம் பண்ணி நானும் வந்திருக்கிறேங்க. இது முடிச்சுட்டு 465 கிலோமீட்டர் மதுரைக்கு நான் ரோட்ல போகணுங்க ஐயா. இன்னைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டர் உங்களுக்காக வந்திருக்கு. எனக்காக நீங்க வெயில்ல வந்திருக்கிறீங்க. நம்ம ரெண்டு பேருமே வெயில்ல நின்று கொண்டிருக்கின்றோம். எதற்காக நான் இங்க இருக்கிறேன், நீங்களும் தாய்மார்கள். எதற்காக நானும் இங்க இருக்கேன்?
அண்ணா அப்படியே குமிங்கண்ணே, குமிங்க. அவன் என்ன பேரு? தலைவா, தலைவா கொஞ்சம் மேலே ஏத்துங்க தலைவா. பாருங்க டிரைவர் எனக்கு எதுக்கு டிரைவர் எனக்கு எம்எல் ஏதோ கோவம் மாட்டிருக்குது ஐயா. அண்ணா அண்ணா டிரைவர் அண்ணா கொஞ்சம் மேலே ஏத்துங்க அண்ணா. தலைவா அண்ணா அந்த ஹைட்ராலிக் மேலே ஏத்துங்க அண்ணா. இதுவும் பார்ப்போம் எத்தனை திமுகவோட பொய்ய தாங்க ஐயா கேட்கும். யாத்திரை முடியும் போது சரிஞ்சு கீழே வந்துருச்சு. இதுக்கு மேல முடியாது தம்பி. ஏன்னா எல்லா இடத்துலயும் இதைத்தான் 511 தேர்தல் வாக்குறுதியை பேசுறேங்க ஐயா. ஐயா இந்த சுட்டரிக்கின்ற வெயில நம்ம ஏன் எல்லாம் ஒன்னா நிக்கிறோங்க? இந்த அரசியலை மாற்ற வேண்டும். அதற்கான காலம் 2024 பாராளுமன்ற தேர்தல், அதற்கான காலம் என்பதை முழுமையாக நாம் உணர்ந்திருக்கின்றோம் சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்கள். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்றேங்கம்மா, பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்காக என்ன செய்யும் சொன்னீங்க, செஞ்சிட்டீங்க. 2024 மோடி ஐயா இன்னும் ஒரு 200 புது வாக்குறுதி கொடுப்பாங்க, அதையும் செய்ய போறாங்க. தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை அண்ணா நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு நீங்க கேக்குறீங்களா? கேக்குறீங்களா? கேட்கணும், உங்களுக்கு உரிமை இருக்குங்கம்மா. ஏன்னா உங்க வரி பணம், உங்க வரி பணத்துல தான் ஆட்சி நடக்குது ஐயா. இன்னைக்கு நாங்க சொல்றோம், பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று 2024 பாராளுமன்ற உறுப்பினர்களும் 2026 சட்டமன்ற உறுப்பினர்களும் பாரதிய ஜனதா கட்சி கிடைக்கும் பொழுது தமிழகத்துல நாம் செய்யக்கூடிய முதல் வேலை, ஒரு ஒரு மாவட்டத்துல 2 மத்திய அரசினுடைய நவோதயா இலவச பள்ளிக்கூடங்களை துவக்க போறோம் ஐயா. இன்னைக்கு ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வின்னு இருக்கு. ஏழை தாயினுடைய குழந்தைகளுக்கு தரமான கல்வி இல்லை, பணக்கார குழந்தைங்களுக்கு கான்வென்ட் கல்வி இருக்கு. இதை உடைப்பதற்காக நம்முடைய மோடி ஐயா உலக தரம் வாய்ந்த நவோதயா பள்ளிகளை இந்தியா முழுவதும் நடத்துறான். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் ஆண்ட கட்சிகளும் சரி ஆளுகின்ற கட்சியும் சரி நவோதயா பள்ளியை உள்ள அனுமதிக்கலைங்க ஐயா. நவோதயா பள்ளியை மாவட்டத்திற்கு 2 கொண்டு வந்து முற்றிலும் இலவசமாக அதற்கு கர்ம வீரர் காமராஜர் ஐயா பள்ளிகள் என்கின்ற பெயரை சூட்டி முற்றிலும் இலவசமாக உங்களுடைய குழந்தைகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வி.